சோழர்கள் காடுகளில் ராகி விதைக்கின்ற போது ஒரு பாட்டு பாடி விதைப்பார். கண்டவர் தின்னது போக, கல்வர் தின்னது போக, காத்தவர் தின்னது போக விளைய வேண்டும் சாமி என்று. அதை விட ஒரு உயர்ந்த தத்துவம் உலகத்தில் இருப்பதாக நாமெல்லாம் விவசாயம் செய்கின்ற போது வேலி அமைத்து, மின்சார வேலி அமைத்து முழுவதும் நாமே திங்க வேண்டும் என்ற பேராசை பிடித்த பிண்டங்களாக நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த சோழகர்கள் காடுகளில் விதைக்கின்ற போது ராகி கண்டவர் தின்னது போக, காத்தவர் தின்னது போக, கல்வர் தின்னது போக விளைய வேண்டும் சாமி என்ற உயர்ந்த தத்துவம், இதை விட உயரத்தில் உயர்வான தத்துவம் உலகத்தில் இருப்பதாக நமக்கு தெரியும். காத்தவன் திங்கலாம், கண்டவன் திங்கலாம், கல்வன் கூட திங்கலாம். அதற்கெல்லாம் மீறி விளைய வேண்டும் என்ற இறைவனை வேண்டி ஒரு விதைப்பை செய்கின்ற உயர்ந்த பண்பாட்டுக்கு சொந்தக்காரர்களை அறிந்து கொள்ளாத படித்த முட்டாள்கள் இருக்கிற சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே பழங்குடிகளை நாம் பாதுகாக்க தவறினால் வனம் அழியும். வனம் அழிந்தால்